சிகாகோவில் போய் vivekananda என்ன பேசினார்? ஒரே வார்த்தையில் உலகத்தையே கீழே வச்சார். இந்து மதம்னா சொன்னார். முதல் வார்த்தை என்னது vivekananda பேசினார்?
Brothers and sisters.
Brothers and sisters அப்படின்னா நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள். அப்போ நம்ம எல்லாருக்கும் அப்போ ஒருத்தன் இறைவன். இதுதான் ஃபிலாசபி, இதுதான் ஞானம். இதை உணர்றது தான் அவ்வளவு சித்தர்களும் ஞானிகளும் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. vivekananda பேசின ஒரு வார்த்தையில் அவ்வளோ பேரும் சரண்டர். மற்ற அவ்வளோ பேரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பேசலாம். இவர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னார். நம்ம இந்தியாவில் பேசக்கூடிய, வழங்கக்கூடிய, சொல்லக்கூடிய ஃபிலாசபி ஹிந்து ஃபிலாசபி இல்லை, சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா என்னன்னா, சனாதனம்னா ஆதிகாலம் தொட்டுன்னு அர்த்தம், மிக மிக பழமையானதுன்னு அர்த்தம். மிக மிக பழமையானது இந்தியாவில் என்ன இருந்ததுன்னா, மனிதன் மனிதனாக வாழக்கூடிய வழி, அதுக்குண்டான ஒரு நெறி, வாழ்க்கை முறை, இதுதான் சனாதன தர்மம். இதுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிற்காலத்தில் அவன் அவன் பொழைக்கிறதுக்கு 1000 வழியில் வச்சுட்டான். இன்றைக்கும் அதுதான் இன்றைக்கி எல்லாரையும் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இதையெல்லாம் உடைச்சவர் தான், உடச்சிக்கிட்டு போதனை பண்ணவர் தான் வள்ளல் பெருமான். ஜாதி, மதம், இனம், மொழி ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாம் ஒரே குலம், மனித குலம். நம்ம எல்லாருக்கும் ஒரே தந்தை இறைவன்.